இந்த மலைக்கு பேர் theertamalai. தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. தருமபுரியிலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர்ஸில் அமைஞ்சிருக்கு, அரூர் தாலுக்கில். ஸோ 1200 அடி இது வந்து மேலே ஏறணும். ஏறும்போது பார்த்திங்கன்னா நிறைய ஹோம்லெஸ் பீப்புள் இருக்காங்க. அப்புறம் மங்கீஸ் நிறைய இருக்குது. இந்த பகுதி வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு சேர்ந்தது. Because இது ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு தான், காடு தான். தருமபுரியில் ஒன் டே ட்ரக்கிங்க்கு இந்த பிளேஸ் வந்து கண்டிப்பாக சூட்டபுள்னு சொல்லலாம். ரொம்ப சேஃபான பிளேஸ் தான். பட் ஆனால் 6 மணிக்கு மேலே ஈவினிங் அலோவ் பண்ணுறதில்ல, டியூ டு இது வந்து ஃபாரஸ்ட் ஏரியா அப்படின்றதுனால. இங்கே நிறைய சித்தர்கள் வாழ்ந்ததாகவும் அவங்க இப்போது ஸ்டில் அவங்க வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் நம்பப்படுது. இங்கே வர தீர்த்தம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். இங்கே இந்த மலையில் வந்து பல வகையான தீர்த்தங்கள் வந்துட்டுருக்கிறதுனால இந்த மலைக்கு தீர்த்த மலைன்னே பேர் வந்தது. இந்த தீர்த்தத்தில் குளிக்கும் போது நோய்களும் சரியாகுது, பல வகையான பிரச்சனைகளும் தீர்ந்து போகுதுன்னு மக்கள் நம்புகிறாங்க.